துலாம் ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டமாக இருக்க போகுதா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாத தொடக்கத்தில் இந்த ராசியில பிறந்தவங்க தங்களோட நேரத்தையும் பணத்தையும் செலவிட வேண்டியிருக்கும். அதாவது எதிர்பாராத பெரிய செலவுகள் உங்க பட்ஜெட்டை சீர்குலைக்கலாம். வேலை செய்கிறவங்க தங்களுடைய வேலையை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத நீங்க தவிர்க்கணும். ஏன்னா தவறுகள் அல்லது சரியான நேரத்துல பணிகளை முடிக்க தவறுவது உங்களோட முதலாளிய கோபத்துக்கு உண்டாக்க நேரிடலாம். நவம்பர் இரண்டாவது வாரத்துல உங்கள் உடல் நலத்துல சிறப்பு கவனம் செலுத்தணும். நீங்க பருவகால அல்லது நாள்பட்ட நோய்கள் காரணமா நீங்க உடல் மற்றும் மன அழுத்தத்தை அனுபவிக்க நேரிடலாம். மாதத்தின் பிற்பகுதியில வெளிநாடுகள்ல தொழில் மற்றும் வணிகங்களை தொடர நினைக்கிறவங்க விரும்பிய வெற்றியை அடையலாம். கமிஷன்கள் மற்றும் நிதிகள்ல பணிபுரியறவங்க இந்த நேரம் ரொம்பவே நல்லதா இருக்குங்க. மாத இறுதியில நிதி சிக்கல்கள்லாம் ஏற்படலாம். இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையில யாராவது தடைகளை உருவாக்க முயற்சிக்கலாம். அதனால உங்க காதல் உறவுகள்ல எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றும் உங்கள் துணையின் உணர்வுகளை நீங்க புறக்கணிக்கிறத தவிர்க்கணும். மேலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு பணவரவு மகிழ்ச்சி தருவதா இருக்க போதுங்க. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தல நாட்டமும் அதிகரிக்கலாம். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்பட போதுங்க. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகுங்க. ஆனா உறவினர்களால அடிக்கடி பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடுங்கிறதால கூடுமான வரைக்கும் அளவோடு பேசுறது தான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு ரொம்பவே கவனம் தேவை. குடும்பத்துல உறவினர்களால சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட பாதிப்பு இருக்காதுங்க. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள்லாம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். நண்பர்களால வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி அடைவீங்க. நீங்க அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியங்க. தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுற வகையில அலைச்சலும் அதிகப்படியான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் கிடைக்குங்க. ஆனா பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் மற்றும் பணிகள்ல உதவிகரமா இருப்பாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்கிறதோட லாபம் படிப்படியா உயருங்க. ஆனா முன்பின் தெரியாதவங்களோட ஒப்பந்தம் செய்து கொள்றது நல்லதில்லை. ஷேர் மூலமா ஆதாயம் வரப்போகுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகம் தரும் விதமா அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலா இருக்க போதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு நீங்க பாத்தீங்கன்னா நவம்பர் பத்து, பன்னெண்டு, பதினாறு. பரிகாரமா நீங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி செம்பருத்தி மலரால அர்ச்சனை செய்து வழிபடுறது மேலும் மேலும் உங்களுக்கு நன்மையை சேர்க்கும். மேலும் எழுத்தாற்றல் மிக்கவரான துலாம் ராசிக்காரர்களுக்கு கற்பனை வளமும் மிகுதியாகவே அமைஞ்சிருக்குங்க.
திரைவாசன கர்த்தா, பாடலாசிரியர், பத்திரிகை ஆசிரியர் போன்ற துறைகள்ல ஏதேனும் ஒன்றுல புகழ் பெற்று திகழ்வீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்த வரைக்கும் விஐபிகளுக்கு நெருக்கமாவீங்க. தங்களுக்கு அவர்கள் மூலமா இடமாற்ற முயற்சிகள்லாம் பலிக்க போதுங்க. பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கலாம். வியாபாரத்துக்காக வியாபாரிகள் புதிய முதலீடுகளை செய்யும் போது அவசரம் இல்லாம கூட்டாளிகளை அல்லது குடும்பத்தாரை கலந்தாலோசித்து செய்யறது ரொம்ப நல்லது. குடும்ப தலைவிகளுக்கு தங்கள் வீட்டுல திருமணம் மற்றும் புது வீடு புகுவிழாவும் போன்ற சுபகாரியங்கள்லாம் நடக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சு அத்தியாவசியத்தை மட்டும் செய்ய பாருங்க. கலைஞர்களுக்கு படப்பிடிப்புக்கான இடம் தேர்வு செய்யறதுக்கு நீங்க வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ள நேரிடலாம். படப்பிடிப்பு இந்த மாதம் நீங்க துவங்குவீங்க. மாணவர்கள் எப்பவுமே எதிர்ப்பாளினர் கூட அதிகமா நெருக்கமா பழக வேண்டாம், அது உங்களோட பாதிக்கலாம். அதனால தங்கள் எதிர்கால இலக்கை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கொள்வது ரொம்ப நல்லது. பரிகாரமா நீங்க லட்சுமி நரசிம்மருக்கு துளசி மாலையை சனிக்கிழமை அன்று சாத்தி வணங்கி வருவது உங்களுக்கு மேலும் நன்மையை சேர்க்கும். மேலும் சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருக்கிறாங்க. இதுல சூரியன் நீசமடைஞ்சாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போதுங்க. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்த லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாரு. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையும் இருக்குங்க. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போதுங்க. இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றம் காண போறாங்க. இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்க போதுங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்தும் ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமா துலாம் ராசிக்காரர்களுக்கு, துலாம் லக்கணக்காரர்களுக்கும் அருமையான மாதமா இருக்க போதுங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவர். கண்டங்கள் மனசுல இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலக போதுங்க. கடின உழைப்பை போட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் உள்ளே வந்து மகிழ்ச்சியை பெருக்க போறாரு. நல்ல பலன்களும் நல்ல பணவரவும் உண்டாக போதுங்க. மேலும் புதனுடன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது யோகத்தை வாரி வழங்குவாரு. தந்தையின் மூலமா சொத்துக்கள், வியாபாரம் மூலமா யோகமும் உண்டாகுங்க. பயணங்களால அனுகூலமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. மன அழுத்தத்துல இருந்தாலும் அது அனைத்துமே நீங்குங்க. நல்ல விஷயங்கள் அனைத்துமே கைகூடி வரும் உங்களுக்கு. புதன் சுக்கிரன் சேர்வதால பணப்புழக்கம் ஏற்பட போகுதுங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் லட்சுமி நாராயண யோகமும் உண்டாகுது. பெருமாளுடைய அருள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். நன்மைகளை அதிக அளவில் பெறும் நேரமா இந்த மாதம் அமைய போதுங்க. பொருளாதாரம் அற்புதமா இருக்க போகுது. எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை பெற போறீங்க. உங்களுடைய ஜாதகத்துல இருபத்தி எட்டாம் தேதி வரை வக்கிரமா இருந்தால் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் தேவை பூர்த்தி செய்து கொள்வது ரொம்ப நல்லது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வக்கிர நிவர்த்தி அடைவதால வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் மெதுவா நடக்க ஆரம்பிக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானவற்றை சேமிச்சு கொள்வது ரொம்ப நல்லது. இந்த மாதம் துலாம் ராசியினருக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடி வரப்போகுது. திருமணம் கட்டாயமா நடக்குங்க. நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். லாபஸ்தானாதிபதி சூரியன் நீசபங்க ராஜயோகத்தை பெற்று பதினாறாம் தேதிக்கு மேல குரு பார்வையில செவ்வாயுடன் சேர போறாரு.
லாபங்கள் வந்து சேரும். பணவரவு தடையில்லாம வந்து சேரும். மேலும் தொழில் ரீதியா சிறு சிறு பாதிப்புகள்லாம் வரலாமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாதுங்க. தைரியமா நீங்க இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த மாதம் அமைய போகுது. அடுத்த பதவியை நோக்கி நீங்க ஓட தொடங்குவீங்க. பதவி சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு யோகமான மாதமா இந்த மாதம் இருக்க போதுங்க. மேலும் சித்திரை நட்சத்திரம் மூணாம் நாலாம் பாதக்காரர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டு நீங்க நினைச்சதை சாதிச்சு வரும் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா அமையுதுங்க. மேலும் மாத தொடக்கத்துல ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் செயல்களை வேகப்படுத்துவாரு. விவேகத்தை விட வீரம் உங்களிடம் அதிகரிக்குங்க. அதனால சில சங்கடங்களையும் சந்திக்க நேரிடலாம். செவ்வாயின் பார்வை உங்கள் ராசிநாதனின் வீடான எட்டாம் இடத்துல பதிகிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரும். குடும்பத்துல நிலவிய சங்கடங்கள்லாம் விலகும். சொத்து விவகாரம் முடிவுக்கு வரும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு கணவரின் அன்பு கூடும். ராசிநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமா சஞ்சரிக்கிறதால பணப்புழக்கம் சரளமா இருக்குங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரப்போகுது. செய்து வரும் தொழில் ஆதாயம் தரும். தம்பதிக்குள் ஏற்பட்ட விரிசல்கள்லாம் இந்த மாதம் விலகுங்க. குடும்பத்தின் நலன் கருதி இருவரும் இணைந்து திட்டமிட்டு செயல்படுவீங்க. சொத்து சுகம் என்ற கனவெல்லாம் நனவாகுங்க. குருவின் பார்வை சத்ரு ஜெயஸ்தானத்திற்கு கிடைக்கிறதால இழுபறியா இருந்து வந்த உங்களுடைய வழக்குகள்லாம் சாதகமா முடியும். உடல்நிலையெல்லாம் சீராகும். வியாபாரத்துல இருந்த போட்டி எதிர்ப்புகள்லாம் இந்த மாதம் விலகும். விவசாயிகள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க ஆதாயம் அடைவாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்பது, பதினைந்து. பரிகாரமா நீங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட சங்கடங்கள்லாம் விலகும். மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு வேளையிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபட்டு வெற்றி அடையும் உங்களுக்கு இந்த மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா. யோக போகக்காரகன் ராகு அஞ்சுல சஞ்சரிக்கிறதால வேலையில இழுபறி ஏற்படுங்க. பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் தோன்றும். பயணத்துல சங்கடங்கள் நேரலாங்க. லாபஸ்தானத்துல ஞான மோட்சக்காரகன் கேது சஞ்சரிக்கிறதால தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது போல சங்கடங்கள்லாம் விலகும். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேருங்க. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்தபடியே உங்க வேலைகள்லாம் நடந்தேறும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் ஏற்பட போகுது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த மாதம் முதல்ல யோகம் உண்டாகிறதால உங்க செயல்கள்ல வெற்றியாகுங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள்லாம் விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முதலீட்டுல இருந்து வந்த வரவேண்டிய பணங்கள்லாம் வந்து சேருங்க. பாக்கியாதிபதி புதனின் சஞ்சாரம் வெளியூர் பயணத்தை ஏற்படுத்துவாரு. அலுவலர்கள் வேலையின் காரணமா வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். ஜீவனஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதால ஒவ்வொரு வேலையிலுமே நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. பணியாளர்கள் இந்த மாதத்துல அலட்சியத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. அதனால நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால வருமானம் அதிகரிக்குங்க. பொன் பொருள் சேரும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கலாம். பெயரும் புகழும் உண்டாகுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறு, பதிமூணு, பதினைந்து. பரிகாரமா நீங்க தில்லைக்காளியை நீங்க வழிபட நினைத்ததெல்லாம் தடையின்றி நடந்தேறுங்க.
மேலும் விசாகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதக்காரர்களுக்கு அறிவும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த பிறக்கும் மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குங்க. ஞானக்காரகன் குரு ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால செய்து வரும் வேலையில நெருக்கடி அதிகரிக்குங்க. தேவையற்ற பிரச்சனைகள்லாம் தேடி வரலாம். மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் மோதல் உண்டாகுங்க. இருந்தாலும் குருவின் பார்வைகள் ரெண்டு நாலு ஆறாம் இடங்களுக்கு உண்டாகிறதால குடும்பத்துல நிம்மதியான சூழலும் கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய நிலையும் இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமா இருக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட போகுது. எதிர்ப்பு நோய்கள்லாம் என்றிருந்த நிலை மாறுங்க. வழக்கு விவகாரம் சாதகமா முடியும். வியாபாரத்துல போட்டியா செயல்பட்டவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து சரணடையும் நிலை ஏற்படும். உறவுகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்குங்க. ராசிநாதன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள்லாம் மறைய போதுங்க. உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பெண்களுக்கு புகுந்த வீட்டின் ஆதரவு கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமெல்லாம் ஏற்படலாம். பாக்கியாதிபதி புதன் வக்கிரம் அடைகிறதால புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்து இடுறதுக்கு முன்னாடி படிச்சு பார்க்கறது ரொம்ப அவசியம். புதிய சொத்து வாங்குறவங்க வில்லங்கம் பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. வரவு செலவுல மாதம் முழுவதும் எச்சரிக்கையா இருக்கிறது அவசியங்க. குடும்பத்துல மங்கள ஓசைகள்லாம் கேட்க போகுது. சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு நீங்க பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறு பன்னெண்டு பதினைந்து. பரிகாரமா நீங்க முருகப்பெருமானை வழிபட செல்வம் பெருகுங்க. தடைகள்லாம் நீங்கி நன்மைகள் நடைபெறும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.